வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் பிரவீன் குமார்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்றுக்கு எங்கள் ஊரில் 2-3 நாளாட்டு பயங்கரமாட்டு மழை பெய்துட்டுருக்கு. ஸோ நேற்று நைட்டு நல்லா மழை பெய்து, மழை பெய்த பிறகு எங்கள் வீட்டுடைய மாடி தோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, கத்தரிக்காய் பார்த்திங்கன்னு சொன்னால் நான் அன்றைக்கி நட்டிருந்தேன். பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு சிஸ்டர் தான் நமக்கு அது போடுறதுக்கான அந்த வித்து தந்தாங்க. அதை நான் போட்ட பிறகு இந்த தொட்டியில் தான் போட்டேன் பார்த்துருங்க. இதே போல் ஒரு 3 தொட்டியில் நான் போட்டிருந்தேன். இது இப்போ வளர்ந்துருக்கு பாருங்கள், வளர்ந்து கத்தரிக்காய் போட்டிருக்கு பாருங்கள். இதில் 2 கத்தரிக்காய். இடையில பார்த்திங்கன்னா புழுக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு நான் ஓட்டை விழுந்திருக்கேன் பாருங்கள். நான் அதுக்கப்புறம் அதுக்கு பொடியெல்லாம் போட்ட பிறகு கொஞ்சம் இப்போ பரவாயில்லை. இப்போ 2 காய் இதில் காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் ஒன்று வச்சுருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா வளர்ந்து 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 நான் பாருங்கள், இதில் ஒரு பெரிய கத்தரிக்காய் காய்ச்சிருக்கு. மொத்தம் பார்த்திங்கன்னு சொன்னால் 3. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னொரு தொட்டி, இது சின்ன ஒரு மண் தொட்டி. இதுலேயும் பாருங்கள் ஒரு சின்ன காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். மாடி தோட்டத்தில் மொத்தம் அதில் ஃபஸ்ட்டு உள்ளதில் 2 கத்தரிக்காய், இதில் 1, அதில் 1, மொத்தம் 4 கத்தரிக்காய் இருக்குது மாடி தோட்டத்தில். இதே போல் உங்களை வீட்டு பக்கத்தில் இடம் இல்லாமல் இருந்தால் இதே போல் மாடியில் இந்த மாதிரி தொட்டிலேயே நீங்கள் இந்த மாதிரி விதைகள் போட்டு நீங்களும் அறுவடை செய்யலாம். பாருங்கள், வேறு நிறைய செடி நிற்கிது. நான் ஆல்ரெடி இது வீடியோ போட்டிருப்பேன், இப்போ ஜஸ்ட்டு காட்டி தரேன். மழை பெய்தனால பாருங்கள் தரையெல்லாம் ஒரே தண்ணியாக இருக்குது. நல்ல மழை கன்னியாகுமரி மாவட்டத்தில். ஓகே பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரவீன்.